Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா சுப்பிரமணிய சுவாமி, அதாவது முருகன் பற்றி கூறிய அருளுரைகளை தெரிந்து கொள்ளலாம். பரமேஸ்வரன் வஸ்து, மேட்டர், அம்பாள் அதன் சக்தி, எனர்ஜி என்கிற சயின்ஸ் சூத்திரமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மை கடைத்தேற்றப் போவது அவர்களுடைய அன்புதான், அருள்தான். இருவருடைய அன்பும் பொங்கி பெருகி கலந்த இடம்தான் அவர்களுடைய செல்ல பிள்ளையான சுப்பிரமணியர். சிவசக்தி ஜோதியில் ஜனித்த அவர் மகா தேஜஸ்வி, பரம பராக்கிரமசாலி, எவராலும் சம்ஹரிக்க முடியாத சூரன். தாரகன் முதலான அசுரர்களை வெல்லவே தோன்றிய மகாசக்திமான், சக்திவேல் என்று சொல்கிறோம். ஆனால் இந்த பராக்கிரம சக்தியோடு அருட்சக்தியாக இருப்பதே அவருடைய விசேஷம். பரமேஸ்வரன் வர பலம் பெற்றுள்ள தாரகன், சூரன் ஆகியவர்களை நான் வதைக்க முடியாது, என்னாலும் முடியாததை செய்ய, அதாவது என்னை விட பெரியவனாக ஒருத்தன் வரவேண்டும் என்றே இந்த பிள்ளையை படைத்தார். அப்புறம் ஞான பலமும் அவனுக்கே அதிகம் என்று காட்ட அவனிடமே உபதேசம் பெற்றுக்கொண்டார். அறிவு சக்தியாக இருக்கிறவரும் அவர்தான். ஞான பண்டிதன், ஞானஸ்கந்தன் என்பார்கள். தகப்பன் சுவாமி எனப்படுகிறார். சுவாமிமலை என்றே அவர் சிவனுக்கு பிரணவோபதேசம் செய்கிற சுப்பிரமணிய ஸ்தலத்திற்கு பெயர் இருக்கிறது. அங்கே அவரை சுவாமிநாதன் என்பார். முருகன் என்பது தமிழ்நாட்டில் வழங்குகிற வெகு சிறப்பான பெயர். முருகன் என்றால் அழகானவன் என்றும் இளமை நலம் மாறாத சௌந்தரியம் வாய்த்தவன் என்றும் அர்த்தம். அருளின் அழகுதான் இப்படி தேககாந்தியாக வந்திருக்கிறது. சிவம் என்கிற மங்களமும் அம்பாள் என்கிற காருண்யமும் கலந்த பரம உத்கிருஷ்டமான ஸ்தானம் அவர். சச்சிதானந்தத்தையே சோமாஸ்கந்தர், சக உமாஸ்கந்தர் என்று தமிழ்நாட்டு சிவாலயங்களில் வைத்து உற்சவம் நடத்துகிறோம். ஈஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் நடுவே சுப்பிரமணியர் குழந்தை ரூபத்தில் இருப்பார். பிள்ளையார் என்று விக்னேஸ்வரரையே சொல்கிற தமிழ்நாட்டிலும் இங்கே மட்டும் குமரன் என்று சிறப்பிக்கப்படுகிற இளைய பிள்ளையை மட்டும் தாய் தந்தையரோடு வைத்து மூன்று மூர்த்தியாக செய்திருக்கிறார்கள். பிள்ளை என்றால் இவன்தான் என்று எல்லோரும் பெருமைப்படுகிற மாதிரி பிதாவே பெருமைப்பட்டு தோல்வியை ஒப்புக்கொள்கிற மாதிரி இப்படி உத்தம அம்சங்களை எல்லாவற்றிலும் உச்சமாக இருக்கிறார் சுப்பிரமணிய சுவாமி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது சுப்பிரமணியர் பற்றி மகா பெரியவா அருளியது. இதை போல மகா பெரியவா அருளியவற்றை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. உங்களுக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.